பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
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 வணக்கம் வந்து பெருசாக வச்சா தான் ஏதாவது சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் வணக்கத்தை முதல்ல வச்சுருங்க. மீண்டும் ஒரு குளத்தங்கரை ஓரமாக உட்காந்து ஒரு முக்கியமான சம்பவத்தை நம்ம பேசுகிறோம். என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த அன்பு தம்பி கருப்புசாமி ஒரு பெட்டிஷன் வந்து ரேஸ் பண்ணியிருக்காரு. நியாய விலைக்கடை சம்மந்தமான பெட்டிஷன். அந்த பெட்டிஷனுக்கு வந்து மேல்முறையீடு போயிருக்காரு. அந்த மேல்முறையீடு வந்ததுக்கப்புறம் அந்த பெட்டிஷனை மேற்கோள் காட்டி அவங்க விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு அற்புதமான ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. நியாய விலைக்கடை இப்படித்தான் செயல்பட வேண்டும், நியாய விலைக்கடையில் இன்னென்ன தான் நீங்கள் கொடுக்கணும், இன்னென்ன பொருள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது விருதுநகர் மாவட்டத்துக்கு மட்டும் அந்த சுற்றறிக்கை பொருந்துமானா அந்த சுற்றறிக்கை அங்கே தான் பொருந்தும். ஆனால் அதே ரூல் தான் எல்லா மாவட்டத்துக்கும் அப்படிங்கிறத வந்து உறவுகள் எல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. இதை ஏன் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கருப்புசாமி மேல்முறையீட்டில் அவர் சொன்னதுக்கு அந்த மேல்முறையீட்டுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாலா படிப்பார். அந்த மேல்முறையீட்டை மேற்கோள் காட்டி சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்களே, அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்குள் நாம் திரு சரவணன் அவர்கள் சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் இதை நல்லா கவனமாக பாருங்கள். ரேஷன் கடை என்பது நம்மளுக்கு அன்றாடமாக வந்து பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான இடம். மானிய விலையில் நம்மளுக்கு வந்து அன்றாட தேவைகளை நம்மளுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய இடம். அந்த இடத்துல நடக்கக்கூடிய தவறுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவை நம்ம பதிவிடுகிறோம். ஆகவே அந்த மேல்முறையீட்டு மனுவை மேற்கோள் காட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாலா சொல்லுவார். படிங்க பாலா. இது யார் பெட்டிஷனர்னா திரு கருப்புசாமி அவர்கள் பெட்டிஷனர்.
கருப்பசாமி தான் பெட்டிஷனர்.
ஆ
பதில் கொடுத்துருக்க அனுப்புனர் யாருன்னா, ரிப்ளை பண்ணவர் யாருன்னா, துணை பதிவாளர் பொது விநியோக திட்டம் விருதுநகர்.
ம் ஓகே.
அவங்க வந்து என்ன இவர் வந்து கருப்பசாமி வந்து மேல்முறையீடு போட்டு அதுக்கான பதில் தான் இது.
ஆ ஓகே ஓகே
பார்வையில் வந்து ஒரு 3 மனு விஷயத்தை மேற்கோள் காட்டி ஒரு பார்வை 1இன் வரப்பெற்ற மனுவிற்கு பார்வை 3இன் மூலம் வரப்பெற்ற அறிக்கையின் அடிப்படையில் பின்வருமாறு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு போட்டு ராஜபாளையம் வட்டத்தில் மொத்தம் வந்து 96 முழு நேர நியாய விலைக்கடையும் 30 பகுதி நேர நியாய விலைக்கடைகளும் மொத்தம் 126 நியாய விலைக்கடை இருக்குது.
விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. ம்
அதாவது நியாய விலை கடை 126 கடை இருக்குது.
கடை, எஸ், நியாய விலை கடை.
விலைக்கடை
ஆ ஓகே.
அண்ணா அது என்னது முழு நேரம் பகுதி நேரம்னா எனக்கு எதுவும் புரியல அது.
இல்லை அது
பகுதி நேரம்னா வந்து இப்போ ஒரு கடை வந்து 30 நாளும் திறந்துருக்கணும் ஒரு கடை.
ஆ
30 நாள்.
அது வந்து முழு நேர கடை. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 30 நாளும், அதாவது லீவை தவிர்த்து எல்லா நாளும் திறந்துருக்கணும். பகுதி நேர கடைனா அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த கடையிலேருந்து ஒரு சப்பா எடுத்துக்கொண்டே இன்னொரு ஊரில் வந்து ஒரு மக்கள் வர முடியாத ஒரு ஊரில் அதை நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
அது எப்போவாவது வந்து மாதத்துக்கு ஒரு முறை 2 முறை அந்த மாதிரி திறந்து மக்களுக்காக விநியோகம் பண்ணுவாங்க. இது முழு நேரம் பகுதி நேரம்னு சொல்லுவாங்க.
ஓ
ஆ
இக்கடையில் கட்டுப்பாடற்ற பொருட்கள் கட்டாயப்படுத்தி விற்கப்படுவதாகவும் கட்டாயப்படுத்தி விற்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்ட சுற்றறிக்கையின் நகலை அனுப்பும்படியும் பொதுமக்கள் கண்காணிப்பு குழு நியாய விலைக்கடைகளில் செயல்படுகிறதா என்பதை ஆய்வு செய்து கண்காணிப்பு குழு பட்டியலை அனைத்து நியாய விலைக்கடைகளிலும் பொதுமக்களின் பார்வைக்கு வைத்து அதன் புகைப்பட நகலை அனுப்பி வைக்கும்படியும் பார்வை 1இல் காணும் மேல்முறையீட்டு புகார் மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
ம் ம் ம்
இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வச்சு அவர் கருப்பசாமி என்ன கேட்டிருக்கா, அப்படி மனு பண்ணியிருக்கா.
மனு பண்ணியிருக்கார். அதான் கண்காணிப்பு குழு வந்து மேக்ஸிமம் வந்து 5லேருந்து 7 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு ஒவ்வொரு நியாய விலை கடைக்கு இருக்கணும்.
அப்படி
மேக்ஸிமம் அதில் வந்து கிராம ஊராட்சி உறுப்பினர் இருப்பாங்க, தலைவர் இருப்பாங்க, அந்த ஊர் மக்கள் தன்னார்வலர் ஒருத்தர் இருப்பார். இப்படி விஜிலன்ஸ் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கமிட்டி அமைக்கப்பட்டிருந்தால் அந்த கமிட்டியோட புகைப்படத்தை நீங்கள் வந்து நீங்கள் வந்து அலுவலகத்தில் தெரிவிங்க. அதாவது அந்த ரேஷன் கடையில் முன்னாடி வந்து நீங்கள் ஒட்டி தெரிவிங்க அப்படின்னு சொல்லி கருப்புசாமி வந்து கேட்டிருக்காரு.
அண்ணா. ம்.
இது மேக்ஸிமம் எல்லா மக்களும் ஒரு ஒரு விழிப்புணர்வு நீங்கள் பெறணும். இப்படி ஒரு கமிட்டி
இதை நம்ம பேசணுன்னே நினச்சிட்டு இருந்த டாபிக்.
இல்லை மாவட்ட அளவில் ஒரு குழு இருக்குது இதுக்குன்னு, விசிலன்ஸு
மாவட்ட அளவுலேயே ஒரு குழு இருக்குது.
ஒரு
மாவட்ட அளவில் இதுக்கு ஒரு
இல்லை, ஆமாம், அந்த உள்ளூர் மக்கள் தான் இருக்கணும்.
ரேஷன் கடைக்கு அந்த உள்ளூர் மக்களை வச்சேவா? எங்கள் ரேஷன் கடை எங்கள் ஊரில் இருக்குன்னா எங்களோட பிரசிடென்ட்டு, எங்கள் ஊரில் உள்ள ஒரு வார்டு மெம்பர், எங்கள் ஊரில் உள்ள ஒரு மக்கள் யாராச்சும் ஒரு
இருக்கணும் அதில்.
யாராவது ஒருத்தர் தன்னார்வலர், இவங்க தான் அந்த விஜிலன்ஸ் கமிட்டியில் இருக்கணும்.
ஆமாம், இருக்கணும்.
அவங்களோட என்ன
அவங்களோட மேற்பார்வையில் அந்த கடை செயல்படணும். அதாவது பார்க்குறதோட குழு தான் அந்த குழு.
கரெக்டாக தான் செயல்படுதான்னு பார்க்குறதுக்கு
அப்போ அந்த குழு இருக்கா அப்படிங்கிறதே தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை வலியுறுத்த சொல்லி தான் கருப்புசாமி அவர்கள் வந்து இந்த பெட்டிஷனை ரேஸ் பண்ணியிருக்காங்க. மகிழ்ச்சி கருப்பு, ரொம்ப நன்றி.
ஏன்னா இப்போ இங்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த குழு வந்து அதை தீர்த்து வைக்கணும். அதுக்கு தான் அந்த சரௌண்டிங்கில் ஒன்று.
ஆமாம்,
இதை தாண்டி நம்ம இதை தெரியாமல் உடனே எடுத்தோன்னே பெட்டிஷனை தூக்கிட்டு கலெக்டரை பார்க்க ஓடிடும்.
இது மனு அனுப்புனார்ல, அதோட நகலை வந்து நம்ம இணைக்கணும்.
வாங்குவோம், கருப்புக்கிட்ட வாங்குவோம்.
ஆமாம், இதுலேருந்து என்னென்னா, ராஜபாளையம் வட்டம் உட்பட மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படும் அனைத்து நியாய விலைக்கடைகளிலும் கட்டுப்பாடற்ற பொருட்களை குடும்ப அட்டைதாரர்களிடம் கட்டாயப்படுத்தி விற்பனை செய்யக்கூடாது என அனைத்து விற்பனையாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அடுத்து படிங்க.
மேலும் இதனை கண்காணிக்குமாறு பொது விநியோக திட்ட கள அலுவலர்களுக்கு 27/5/2022 ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு.
Okay okay okay.
2022 அஞ்சாவது மாதத்தில் ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு. அதை யாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஃபாலோ பண்ணியிருந்தால் இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்காது.
வந்திருக்காரு. ஆ,
ஆமாம், ஒவ்வொரு நியாய விலைக்கடையிலும் கண்காணிப்பு குழு உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டு, இது வரைக்கும் செய்யப்படலைன்னா இப்போ நியமனம் செய்யப்பட்டு நியமன உறுப்பினர்களின் விவரங்களை நியாய விலைக்கடைகளின் தகவல் பலகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
Super super super.
அவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புகைப்படங்கள் பொது விநியோக திட்ட கள அலுவலர்கள் மூலம் தங்களின் கட்செவி, அதாவது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எவ்வித புகாருக்கு இடமளிக்காமல் பணிபுரிய அனைத்து விற்பனையாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சுற்றறிக்கை மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் அப்படின்னு துணைப்பதிவாளர் பொது விநியோக திட்டம் பேர் கூட கொடுத்துட்டார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதோட நகல் வேணுனாலும் நாங்கள் வீடியோ கீழே கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கிறோங்க.
மாதிரி மனு வேணும்னாலும் நான் கருப்புக்கிட்ட பேசி நம்ம அந்த மனுவையும் கூட வாங்கி இந்த வீடியோ வெளியிடும் போது கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் அந்த மாதிரி மனுவும் இருக்கும். இப்போ இந்த சுற்றறிக்கையை வந்து மேலோட்டமாக சொல்லியிருக்காங்க. சில விதிமுறைகள் எல்லாம் இப்படி தான் இயங்கணும்னு சுற்றறிக்கை 2021 அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத திரு சரவணன் அவர்கள் வந்து அது ரொம்ப முக்கியம்.
அதுதான் முக்கியம். எப்படி ரேஷன் கடை எப்படி இயங்கணும்?
இன்னொரு விஷயம், இது விருதுநகர் மாவட்டத்துக்கு மட்டும் பார்த்தாலும் கூட இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க நியாய விலைக்கடை எல்லாத்துலேயுமே இது 22லேயே வந்திருக்கு.
அது 2022 வெளியிட்ட சுற்றறிக்கை சொல்லிட்டாங்கல்ல, அது தமிழ்நாடு முழுக்க தான்.
ஆமாம், அதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாமா,
இப்போ விருதுநகரில் நம்ம கருப்பு வந்து அதை முன்னெடுத்திருக்கிறதுனால நம்ம அதை வந்து இவங்க வந்து மேற்கோள் காட்டி வெளியிடுறாங்க.
முன்னெடுத்திருக்காப்புல.
தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அந்த இப்போ சரவணன் வாசிக்க போகிற
இல்லை இதில் சில
இப்போ
விஷயம்.
ஆமாம்,
அதான் இப்போ இந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் இவர் கொடுத்துருக்க இந்த சுற்றறிக்கை.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவர் கொடுத்துருந்தாலும் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குனர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொது விநியோக திட்ட காணொலி வாயிலாக ஆய்வுக் கூட்டம் 27/5/2022.
ம்
ஸோ இதன் மூலமாக வெளியிடப்பட்ட அந்த சுற்றறிக்கையை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க.
அதுதான் ஓகே. இது ஓல் தமிழ்நாடு எல்லாத்துக்கும் பொருந்தும்.
இது 2022 சொல்லப்பட்ட ஒரு விடயம், ரைட்டுங்களா?
ரைட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நியாய விலைக்கடைகள் உரிய வேலை நேரத்தில் காலையில் 9 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 2 மணி முதல் 6 மணி வரை திறக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே. முழு நேர கடைகள் எல்லாம் இந்த டைமிங் எல்லாம் கண்டிப்பாக.
6 மணி வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வந்து கூட வாங்கிக்கலாம் ஊரில்.
ஆ எஸ், 6 மணி வாங்கிக்கலாம்.
அதாவது 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே அந்த அவங்க லஞ்சு கேப் இருக்குது.
ஓகே, ரைட்.
மொத்தத்தில் 9லேருந்து 6 மணி வரைக்கும் அப்படிங்கிறது கணக்கில் வச்சுக்கலாம்.
ஆ ரைட், ஓகே.
இதில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாளர் 2 அல்லது 3 நியாய விலைக் கடைகளை கூடுதல் பொறுப்பாக கவனித்து வந்தால், ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்தெந்த கிழமைகளில் நியாய விலைக்கடைகள் செயல்படுகிறது என்ற விவரத்தை நியாய விலைக்கடையின் தகவல் பலகையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வந்தால் ஆ இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, மங்களக்குடிக்கும் ஒரே சேல்ஸ்மேன் இருப்பார், அதே பெருவாக்கோட்டைக்கும் அதே சேல்ஸ்மேன் இருப்பாங்க.
ம்
இல்லை சிறுமலைக்கோட்டையும் மங்களக்கோட்டையும்
இப்போ இல்லை அவங்க ஒரே சேல்ஸ்மேன் இருப்பாங்க. இப்போ 3 கடையும் ஒரே நபர் தான் இயக்குறாரு அப்படின்னா எந்தெந்த கடை எந்தெந்த நாளில் நீங்கள் வந்து செயல்படுங்கிறத அறிவிப்பு பலகையில் ஒட்டுங்கன்ற.
இல்லை ஒரே கடைன்னா எனக்கு புரியல. ஒரே ஆள் தான் 3 கடைக்குமே
3 கடை
3 கடையும் அப்படி பொறுப்படுத்தி நடத்துகிறாங்க. ஜாப் போடுற வரைக்கும் ஒரு பொறுப்பாக 3 பேர் இருக்காங்க.
அவங்க 3 சேலரி கொடுக்குறாங்களா?
3
3 சேலரி எப்படி கொடுப்பாங்க?
இல்லை, அதுக்கு தான் என்னென்னா ஒன்றும் இல்லை.
சேலை இல்லை, ஒரு சேலை.
இப்போ வந்துட்டு இப்போ எங்கள் பஞ்சாயத்து எங்கள் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குஞ்சங்குளமும் திணைக்காத்தனம் 2 இது இருக்குது. ஒரு நபர் பார்க்குறாங்க. இப்போ திணைக்கா ஒரே இப்போ கொஞ்சம் 2 இடத்துலையும் ஒரு ஆள் போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அது முழு நேரமாக அந்த 1 அதாவது 9லேருந்து 6 மணி வரைக்கும் அவர் செயல்படுவார்.
செயல்படும்.
இப்போ ஒரே நபர் 2 இடத்துலையும் பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, இங்கே ஒரு 3 நாள், அங்கே ஒரு 3 நாள், அது எந்தெந்த கிழமையில்
அது
அல்ல அதில் என்ன மெயின் பாயிண்ட்னா, எந்த கிழமைகளில் நீங்கள் அதை செயல்படுத்த விரும்புறீங்கிறத நீங்கள்
அப்போனா
அப்படிங்கிறத அந்தந்த அந்தந்த பலகையில் இருக்கணும்.
அறிவிப்பு பலகையில் மக்களுக்கு ஒட்டிருங்கன்றாங்க.
அது
ஓகே. நான் திங்கள் வியாழன்
இல்லை அப்படியே
அலைய விடாமல் நீங்கள் ஒட்டிருங்க.
நீ பாட்டுக்க
இல்லை
திங்கள் புதன் வியாழன் வந்து நான் இருப்பேன்னா இந்த கடையில் அது ஒட்டணும்.
இல்லை, அதே மாதிரி இப்போ முழு நேர கடை இப்போ
நீ பாட்டுக்க திணைக்காதன் வயலில் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை போகிற நேரத்தில் இன்னும் குஞ்சங்குளத்தில் வந்து நிற்கிற ஆளை காணாமல் சொல்லக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு நாள் அவர் ஆனால் அது எங்கே இருக்கணும்?
அங்கே
அங்கே பலகையில் இருக்கணும்.
அப்போனா ஆக மொத்தம் ரெண்டு கடையுமே பகுதி நேர கடை தான் ஆகும், முழு நேர கடை இல்லை அது.
ஆமாம், பகுதி நேர கடையாக கூட
ஏங்க முழு நேர கடை தாங்க, சேல்ஸ்மேன் இல்லை, ஆள் பற்றாக்குறையினால அது பகுதி நேர கடையாக செயல்படுது, அவ்வளோதான்.
இல்லாதனால வராது. அது வந்து நம்ம பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் பிரச்சனை.
கவர்மெண்ட் பிரச்சனை.
அது நம்மளை மாதிரி நபர்கள் பல பேர் இருக்கிறோம்,
ரெண்டு கடையில் ஏதோ ஒரு கடையில் இருக்கணும் ஆள்.
அதான் முழு நேர கடைனா முழுவதுமே அங்கே இருக்கணும்ல.
அதை வந்துட்டு ஆளை போடலாம்.
அங்கே இருக்காலும் இன்னொரு கடைக்கு போட்டால் அப்புறம் இதுவும்
நீங்கள் சம்பளம் கேட்பீங்களாங்க?
உங்களை மாதிரி ஆட்கள் போய் வேலைக்கு இருந்து அதை கடிச்சு முடிங்க, ஜாப்பு கொடுங்க தயவுசெய்து.
பகுதி நேர கடை தானே.
அடுத்து பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டைதாரர்கள் வாங்கிய குடிமை பொருட்கள் தவிர்த்து வாங்காத பொருளுக்கும் வாங்கியதாக குறுஞ்செய்தி வருவதாக எண்ணற்ற புகார்கள் வரப்பெற்றுள்ளதாகவும்,
வேணாம், கவர்மெண்ட் ஜாபே வேண்டாம்.
சிறப்பு, மகிழ்ச்சி.
புகார்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் விற்பனையாளர் மீது கிரிமினல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க.
இப்போ நான் சர்க்கரை வாங்கலை, அதுக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வருது சர்க்கரை வாங்கியிருக்காங்க அப்படின்னா கிரிமினல் செக்ஷன்லேயே அவங்களுக்கு மேலே
வாங்க, அங்கே அதான் சொல்ல, அதான் அந்த
வழக்கு சொல்லலாம்
அதைத்தான்
சுற்றறிக்கை.
விற்பனையாளர் மேலே நம்ம அதை
தெளிவாக சொல்கிறாங்க. இதுதான் பலருக்கும் வந்து இந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கத்தான் செய்யுது.
இல்லை இல்லை, அது பெரும்பாலும் வந்து வாடிக்கையாளர்கள், குடும்ப அட்டைதாரர்கள் மெசேஜை கவனிக்கணும்.
கவனிக்கிறது இல்லை.
கவனிக்கிறது இல்லை.
அது கவனிக்கணும் மக்கள். நம்ம அதை தான் சொல்கிறோம், நீங்கள் கவனிங்க.
இது கண்டிப்பாக அதுக்கு இது பண்ணிக்கலாம்.
இல்லீகல் நடந்துச்சுன்னா அவங்களே புகார் கொடுக்க சொல்லுங்க.
ரைட்டு.
ரைட், மகிழ்ச்சி.
அனைத்து நியாய விலை கடைகளிலும் உயர் அலுவலர்களின் தொலைபேசி எண்கள், குடிமை பொருட்களின் இருப்பு, விலை விவரங்கள் போன்றவற்றை அடங்கிய தகவல் பலகை கட்டாயம் பேணப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தொலைபேசி எண்கள் இருக்குது, மற்ற ரெண்டும் கிடையாது நான் பார்த்த கடைகளில்.
அது ரெண்டும் இல்லைன்னா நம்ம புகார் கொடுத்து அதை பண்ண சொல்லலாம்.
ஆமாம், அதை வந்து பண்ண வைக்கணும்.
எஸ்,
தொலைபேசி எண்ணம், அதோட விலை அதுவும் இருக்கணும்.
TNPDS ஆப்பில் போனால் கூட நம்ம வந்து எவ்வளோ கடையில் இருப்பு இருக்குது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
எல்லா விஷயங்களும் அதில் இருக்குது, பார்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் அது நம்ம பார்த்துடலாம்.
ஆனால் அது டிஜிட்டல் நம்ம வச்சுருந்தா நம்ம மொபைல் வச்சுருக்கேன் பார்த்துடுறோம், பொதுமக்களுக்கு அது தெரியாதுல்ல.
தெரியாது தெரியாது.
நம்ம மொபைலில் போயிட்டு நம்மளுடைய இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆமாம். அடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டுப்பாடற்ற பொருட்களை கட்டாயப்படுத்தி விற்பனை செய்யக்கூடாது.
அது என்ன கட்டுப்பாடற்ற பொருட்கள்?
கட்டுப்பாடற்ற பொருட்களை ஊட்டி தேயிலை, உப்பு, மஞ்சள் தூள் போன்றவைகளின் விலை விவரங்கள் அடங்கிய தகவல் பலகையை கட்டாயம் நியாய விலைக் கடையில் பொருத்தப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது.
இல்லை மஞ்சள் தூள்லாம் விற்கிறாங்களா?
இல்லை, ஆல்ரெடி நம்ம கிராமப்புறங்களில் அதை பெரும்பாலும் செய்கிறதில்ல.
இல்லை,
தேயிலை விற்கிறாங்க.
இல்லை இல்லை, கிராமப்புறங்களில் தேயிலை மட்டும்தான் நம்ம சோப்பு இல்லை, கிராமப்புறங்களில் உப்பு தேயிலை இந்த ரெண்டு மாதிரி தான் வருது.
கிராமப்புறத்தில் ஏரியாவுக்கு தக்கன நம்ம ஏரியாவில் சோப்பு கொடுத்தாங்க, சோப்பு கொடுத்தாங்க, தேயிலை.
ஆக்சுவலி வந்து நகர்ப்புறங்களில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சோப்புலேருந்து, சோப்புத்தூள்லேருந்து, மஞ்சத்தூள்லேருந்து அனைத்துமே நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க. அது
அப்படியே நீ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா, அதோட ரேட்டை எழுதி போடு.
விலைப்பட்டியலை வை,
விலைப்பட்டியல் போட சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை அதுக்கு சொல்லலை, இது கட்டுப்பாடற்ற பொருட்கள் அப்படின்னா இதை கண்டிப்பாக வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது.
விலைப்பட்டியல் வை,
கட்டாயம் கிடையாது.
கட்டாயம் கிடையாது. அதை நீ வாங்கணும்னு இல்லை, கட்டுப்பாடற்ற பொருட்கள் விற்பாங்க, அது விலைப்பட்டியலும் இருக்கும்.
கட்டாயம் வேணாம்.
நீ வந்து இதை வாங்கினா தான் நான் அரிசியை கொடுப்பேன் சீனியை கொடுப்பேன்னு சொல்லக்கூடாது.
கட்டாயப்படுத்தக்கூடாது.
கட்டாயம் அதுதான் கட்டுப்பாடற்ற. ஆனால் விற்கக்கூடாதுன்னு இல்லை, விற்கலாம், வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஓகேவா? வேணும்னா வாங்கிக்கலாம்.
எஸ், கரெக்ட்.
ரைட்டுங்களா?
நம்மளுக்கு என்னென்ன கட்டாய பொருள்னா அந்த அதில் வந்துடும்.
நெக்ஸ்ட்.
நமக்கு ஆடுல கோதுமை எத்தனை கிலோ, சீனி எத்தனை கிலோ அப்படின்னு அதில் வந்துடும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கள அலுவலர்கள் நியாய விலைக்கடை ஆய்வின் போது குறைந்தபட்சம் 10 நபர்களிடம் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும்.
ம் ம் ம்
கள அலுவலர் இருக்காங்க இல்லையா, ஒரு 10 பேர்ட்டையாவது விசாரணை செஞ்சிருக்க வேண்டும்ங்கிறாங்க.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இதற்கென புதிய நியாய விலைக்கடை ஆய்வு படிவம் விரைவில் தொடர்புறுத்தும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்போ இது வந்துட்டு அந்த ஆய்வு படிவம் அது அந்த இதை சூழ்நிலையை பொறுத்து அது
இல்லை,
சூழ்நிலை.
கொடுக்குறாங்க.
2022இல் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த படிவம் இருக்கான்னு நம்ம ஆன்லைனில் செக் பண்ணுவோம், கேட்டு பார்ப்போம்.
ஆ கேட்கலாம் கேட்கலாம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கிட்டங்கியை உரிய படிவத்தில் ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும்.
ம் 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 ம்.
கிட்டங்கன்னா குடோன்
குடவுனா இது இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், இன்ஸ்பெக்ஷன் செய்யணும்னு சொல்கிறாங்க.
நம்ம கியூஜியில் போட முடியுமா கலாய்வு?
ஓகே.
கண்டிப்பாக
ஆ பண்ணலாம்
நல்லா போடலாமே.
கண்டிப்பாக போடலாம்.
பண்ணலாம்.
ஒரு நாள் போய்
ஆர்டிஐயில் போட்டு ஆய்வு செய்யலாம்.
அதில் என்ன ஒன்றுன்னா இப்போ நம்ம
மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லைன்னா அதான் நம்ம அது பண்ணி ஆகணும்.
ஆ கண்டிப்பாக. ஓகே. ம்,
நியாய விலைக் கடைகள் மூலம் ஈரோடு மங்களம் மஞ்சள் தூள் விற்பனை செய்யப்படுவதை ஊக்குவிக்க வேண்டும். அது வந்துட்டு உள்ளூர், அதாவது உள்ளூரில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய அந்த லேண்ட்மார்க்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த குறியீடு, அப்படி இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம இதில் இருக்கிறத விற்கிறத ஒரு
ஒரு விவசாயியை வந்து ஆமாம்,
புவிசார் குறியீடு பொருட்கள்
புவிசார் குறியீடு. அதில் வந்துட்டு ஈரோடு மஞ்சள் ஒரு முக்கியமான இதாக இருக்குது.
மஞ்சள் அதில் ஒரு பேர் மங்களம் மஞ்சள் இருக்குது.
அது அந்த விருதுநகர் மாவட்டங்களே இல்லை நம்ம பகுதியிலே அப்படி இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியலை, அதை நம்ம பார்க்கணும்.
இல்லை, மஞ்சத்தூள் வந்து
ஸ்ட்ரைட்டாக போங்க. ஆ போங்க, ஊரணி கரையில் ரோடு திரும்பும், அதில் போயிடலாம். ஸ்ட்ரைட்டாக போங்க. ம்,
பயோமெட்ரிக் பரிவர்த்தனைகள் குறைவாக நடைபெறும் நியாய விலைக் கடைகள் மற்றும் கிட்டங்கியில் இருந்து பொருட்கள் பெறப்பட்டவுடன் ஒப்புதல் உடன் கொடுக்காத நியாய விலைக் கடைகளை தனி கவனம் செலுத்தி ஆய்வு செய்யப்பட வேண்டும்.
பயோமெட்ரிக் முறை பயன்படுத்தலை அப்படின்னா ஓகே.
அது வந்து 2022இல் இப்போ மேக்ஸிமம் பயோமெட்ரிக் எல்லா இடத்துலையும் நடைமுறைக்கு
இப்போ பயோமெட்ரிக்
இல்லை, அந்த நேரத்தில் உள்ளது தான்.
வந்துச்சு.
அடுத்து நியாய விலைக் கடைகளை கட்டடங்கள் நல்ல நிலையில் உள்ளதை உறுதி செய்யுமாறும், நல்ல நிலையில் இல்லாத பட்சத்தில் உடனடியாக அருகில் வேறு வாடகை அல்லது இலவச கட்டடங்களுக்கு மாற்றம் செய்யப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது.
இந்த சாக்குலெல்லாம் எலி பூனையெல்லாம் போய் பூந்து கடிக்காத அளவுக்கு கட்டிடங்கள் வந்து இருக்கணும் மேக்ஸிமம்.
ஆமாம், அது கடிக்காதவங்க இன்னொன்று கட்டடமே வந்துட்டு பல இடங்களில் வந்துட்டு ஒரு
இல்லை தல,
சீனி சாக்கு தானே.
கவர்மெண்ட்டு
சீனி வாங்கினோம்னா அரை கிலோ வந்து சீனின்னா கால் கிலோ கட்டரும்பு இருக்குதுல. இல்லை அது
இல்லை, எனக்கு என்னென்னா நீங்கள் பார்த்துருக்கலாம் என்னன்னு தெரியலை.
ஆமாம், அதில் போய் <laughs>
சொல்லுவாங்க, கட்டெருமை கண்ணுக்கு நல்லது.
இப்போ இந்த தேவோட்டை வந்தீங்கன்னா தேவோட்டைக்கு போகிற வழியில் அந்த ஒரு குடோன் இருக்குது, ராமநாதபுரம் கூட்டுறவு.
ஆமாம் ஆமாம்,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது டிஜிட்டல் இதில் எல்லாம் இதாகிட்டு இருக்கு. ஆனால் அந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு ஒஸ்ட்டாக இருக்குது.
இல்லை, அது ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தானே, விவசாயிகளோட ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அது.
அதை வந்துட்டு அந்த கட்டடத்தை வந்து ஒரு பெயிண்டாவது பண்ணக்கூடாதா? ஆ
ஓகே, இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டி வைப்போம் மேக்ஸிமம். இப்போ கருப்பு வச்ச மாதிரி நம்ம இதெல்லாம் கேட்டு ஆய்வு பண்ணி
டிஜிட்டலுங்க.
இது நம்ம திருவாடனை ஃபுல்லாக நம்ம வச்சே ஆகணும்.
கேட்போம்.
திருவாடனை இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக வைக்கிறோம். அதில் ராம்நாடு
தமிழ்நாடு வந்து வியூவர்ஸ் வைக்கட்டும், நம்ம இல்லை நம்ம ஆர்டிஐ கமிட்டியில் உள்ள மற்ற மெம்பர்கள் வைக்கட்டும்,
ம்
ரைட், ஓகே,
நம்ம திருவாடனையை கவர் பண்ணுவோம்.
சரி, ஓகே, மகிழ்ச்சி.
ரைட், மகிழ்ச்சி.
அடுத்த முக்கியமானது இதுதான் பலருக்கும் வந்துட்டு இருக்க சந்தேகம் என்னென்னா, மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யும் போது செய்யும் தேதியை குறித்து பொதுமக்கள் அறியும் வண்ணம் தகவல் பலகையில் எழுதப்பட வேண்டும்.
மண்ணெண்ணெய்
மண்ணெண்ணெய் இல்லை, அப்புறம் என்னத்துக்கு? அது 2022 போடும்போது உற்பத்தி பண்ணியிருப்பாங்க போல்.
மண்ணெண்ணெய் எப்படி நிறுத்திட்டாங்க?
இப்போ 100
மண்ணெண்ணெய்
தெரியலையே
ml இல்லை, இப்போ 100 ml வருது, ஒரு சில ஊராட்சியில் வருது.
இல்லை, அதில் இருக்குது. மண்ணெண்ணெய் ஒதுக்கீடு குறைவாக உள்ளதால் சுழற்சி முறையில் மாதந்தோறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்பட வேண்டும்.
ம்
மகாபிரபு, மண்ணெண்ணையே பார்த்து 2 வருஷம் ஆச்சு மகாபிரபு.
இல்லை இல்லை, அனுமந்தக்குடியில் ஒரு கடையில் வந்து 100 மில்லியெல்லாம் கொடுக்குறாங்க.
கிடைக்கல. ஆனால் வந்துட்டு அது நம்மளுடைய
வருங்கால சந்ததிக்கு இதுதான் மண்ணெண்ணெய்ன்னு சொல்றதுக்கு கூட இல்லை.
சொல்கிறோம் ரொம்ப இல்லை. இப்போ நேற்று அப்போ இந்த நியாய விலை கடையில் போடக்கூடிய விஷயங்களை பற்றி பேசல என் மகன் சொல்கிறேன், இந்த மண்ணெண்ணெயெல்லாம் கொடுப்பாங்களா, அது எதுக்கு?
ம்,
மண்ணெண்ணெய்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம்டா, அது எதுக்கு பயன்படுத்தி? கரண்ட் இல்லாதப்ப விறகுல சமைக்கிறப்ப தேவைப்படும்டா. கரண்ட் இல்லாதப்ப அது எப்படி மண்ணெண்ணெய்? டேய், அது கரண்ட் இல்லாதப்ப அதை ஊற்றி தாண்டா
இல்லை, இப்போ உள்ள சூழ்நிலையில
இல்லை
அப்படின்னு
மண்ணெண்ணெய் கொடுத்துதான் ஆகணும்.
இல்லை,
விளக்கம் கொடுத்தேன்.
எங்கள் பிள்ளைகளுக்கு
கவர்மெண்ட்
நைட்டு நான் நடந்து
கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்காவது கொஞ்சம் கொடுங்க
எதனால மண்ணெண்ணெய் கிடைக்கல?
இல்லைண்ணே,
தலைவா.
இல்லை, மண்ணெண்ணெய் எதுக்கு கிடைக்கல ரேஷன் கடையில்?
இல்லை, அது பற்றாக்குறை தான், வேற ஒன்றும்
இல்லை, தனியார் கடையில் போய் கேட்டால் இருக்கு, நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
மண்ணெண்ணெய் கொடுத்தா மண்ணெண்ணெய் கொடுத்தா நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்க மாட்டீங்க.
அது நீ சொல்ல வந்துட்டு வேற மாதிரி சொல்ல வர.
இல்லை,
ஆனால் இது
ப்ரைவேட் கடையில் இருக்குது, தனியாரில் மளிகை கடை வச்சு விற்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
அது வந்துட்டு மண்ணெண்ணெய் நமக்கு இருக்கா அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா 2 சிலிண்டர் இருக்கிறவங்களுக்கு மண்ணெண்ணெய் இல்லை, அது சொல்ல.
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
ஆனால் இருக்காங்கிறத நீங்கள் போயிட்டு ஆப்பில் உங்கள் ஓடிபி பார்த்து நீங்கள் போனீங்கன்னா உங்கள் கார்டுக்கு என்னென்ன கொடுக்கப்படுது அப்படிங்கிறது அது தெளிவாகவே இருக்குது.
ம்
அது மண்ணெண்ணெய்
மண்ணெண்ணெய்க்கு எலிஜிபிளாக.
டிஎன்பிடிஎஸ் ஆப்பில் போய் பார்த்துக்கலாம்.
இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எலிஜிபிள் பண்ணிக்கலாம்.
ரைட்,
சரி, ரைட் ரைட்.
ரைட்டுங்களா?
அடுத்து நெக்ஸ்ட்டு.
அடுத்து மாதந்தோறும் நியாய விலைக்கடை விற்பனையாளர்களுக்கு மண்டல இணைப்பதிவாளர், துணை பதிவாளர் மற்றும் கூட்டுறவு சார் பதிவாளர் தலைமையில் கூட்டங்கள் நடத்தப்பட்டு அறிவுரைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
ம்,
மாதத்துக்கு ஒரு தடவை தானே?
ஆமாம், மாசம்.
இல்லை, 5-6 நாள் மீட்டிங் போயிட்டேன் மீட்டிங் போயிட்டேன்னு போகிறாங்க, அதான் கேட்குறேன்.
மாதம் வரும். போட்டும் போட்டும், நல்லதானே.
அடுத்து குடிமை பொருள் நகர்வு வாகனங்களில் கட்டாயம் எடை தராசு மற்றும் நகர்வு பணியாளர் உடன் செல்வதை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது.
குடோன்லேருந்து சப்ளை கொண்டாந்து இங்கே கடையில் இறக்குற வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணணும்
ஓ சரி சரி.
3 வாரத்திற்குள் மண்டலத்தில் செயல்படும் நியாய விலைக் கடைகளை மேப்பிங் செய்ய வேண்டும். 20 வினாடிகள் அளவிலான அனைத்து நியாய விலைக் கடைகளின் கட்டடம் மற்றும் உள்தோற்றம் தொடர்பான வீடியோ தயார் செய்திட அறிவுறுத்தப்பட்டது.
வெளியும் உள்ளேயும் வீடியோ எடுத்து அதை ப்ரொமோட்
ஆமாம்,
அது
பண்ண
அது எப்படி இருக்குது?
அப்போ மேப்பிங் பண்ணணுமா? அது
மேப்பிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க,
ஏன்னா அது ஒரு பாதுகாப்புக்கு தான்.
சொல்லிடு.
ஏன்னா உணவுப் பொருள்
2022 சொல்லியிருக்காங்கன்னா இப்போ அந்த மேப்பிங்லாம் இருக்கணும்.
இருக்கணும்.
இருக்கணும்ல, ஆய்வு பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆய்வு பண்ணி பார்க்கணும்.
எஸ்,
அப்போ
இந்த விஷயங்கள் தான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுற்றறிக்கை மொத்தம் வந்துட்டு
மொத்தம் எத்தனை? 12 எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்காங்க?
14
14 விடயங்கள் இருக்குது.
14 விஷயங்கள் அறிவுறுத்தியிருக்காங்க. இது வந்து 2022 போட்ட ஒரு ஆர்டர். இது கருப்புசாமி அவர்களுடைய அந்த முன்னெடுப்பின் காரணமாக அவருக்கு அந்த நகல் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த நகலை கருப்புசாமி அவர்களுடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அதை எடுத்து தான் இப்போ பேசுகிறோம். நம்ம அந்த இதுக்கான அவங்க முன்னெடுத்த அந்த மனு வேணும்னாலும் வீடியோ கீழே நம்ம கேட்டு பதிவிடலாம்.
அது மாதிரி கட்டாய பொருட்கள் கட்டாயப்படுத்துனாங்கன்னா
ஆமாம், இதில் கட்டாயப்படுத்தி உங்களை பொருள் திணிக்கிறாங்க, இல்லை இதில் சொல்லியிருக்க விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ரேஷன் கடை நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் சொல்வீங்கன்னா தாராளமாக உங்களுடைய புகார்களை கருப்புசாமி அவர்கள் செய்தது போல் நீங்களும் உங்கள் மாவட்டத்துக்கு செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான தீர்வுகள் எட்டப்படும்.
இது வந்துட்டு ஆன்லைன்லேயே புகார் பண்ணலாம்.
போடு
அவங்களோட
அந்த ஆப்ஷன் இருக்குது.
ஆப்ஷன் இருக்கு.
அந்த TNPDS வெப்சைட்லேயே போயிட்டு ஆன்லைன்லேயே புகார் பண்ணலாம்,
வெப்சைட்லேயே போய் புகார் பண்ணலாம்.
ஃபோன் நம்பர் இருக்குது.
இருக்குது. நம்ம அது சம்மந்தமாக வேணும்னாலும் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த புகார் எண், அந்த இணையதளம் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ கடந்து போயிடாம மற்ற உறவுகளுக்கும் ஒரு விழிப்புணர்வுக்காக இதை பகிருங்கிறத கேட்டுக்கிறேன். நான் உங்கள் நண்பன் முருகேசன்.
பாலா.
நான் உங்கள் ப்ரோஸ்கான்.
நமக்குள்ளம் சரவணன்.
மகிழ்ச்சி.
நன்றி.
மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். வேறு ஆற்றங்கரையோ குளத்தங்கரையிலையோ எங்கேயோ ஒரு பகுதியில் இருந்து பேப்பரோட வந்துட்டாங்க, என்ன நடக்குதோ.
சந்திக்கிறோம்.